ABP Nadu நேயர்களுக்கு ஏபிபியின் தமிழ் வணக்கம். வாக்குப்பதிவு தமிழ்நாடு மட்டும் புதுச்சேரியில் முடிஞ்சிருச்சு. குறிப்பாக பார்க்கணும்னா இதன் பிறகு 45 நாள் கழிச்சு தான் ரிசல்ட்ஸ் வர இருக்குது. அது வரைக்கும் இந்த வாக்கு எந்திரங்களை எப்படி பாதுகாப்பாக வைக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
குறிப்பாக strong room என சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த வாக்கு எந்திரங்களை பாதுகாப்பாக வைப்பாங்க. ஸ்ட்ராங் ரூம்னா என்னன்னா, போலிங் நடக்கும்போது இவிஎம் மிஷின் இருக்கும், விவிபேட் இருக்கும், அந்த கவுண்டிங் மிஷின்ஸ், அதாவது அந்த மிஷின்ஸ் இருக்கும். இது மூணுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்ச உடனே, அதாவது வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே முகவர்கள் முன்னிலையில சீல் வைப்பாங்க. சீல் வைக்கப்படும் மிஷின்ஸ் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு மையத்திற்கு கொண்டு செல்லப்படும். அதாவது 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தது ஒரு நாடாளுமன்ற தொகுதியா இருக்கு. 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் பதிவாகக்கூடிய வாக்கு இயந்திரங்கள் ஒரே மையத்திற்கு கொண்டு செல்லப்படும். அந்த ஸ்ட்ராங் ரூம்ல என்ன மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கும் அப்படின்னா, முதல்ல அந்த வாக்கு எந்திரங்கள் பாதுகாப்பான இடத்துல அடுக்கி வைப்பாங்க. அதாவது எந்த நம்பர்ல எந்த வாக்கு எந்திரம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் ஏற்கனவே டிசைட் பண்ணியிருப்பாங்க. இந்த அறைகள் எந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சம் இருக்கும் அப்படின்னா, அந்த அறையில ஜன்னல்கள் அனைத்தும் சீல் வைக்கப்பட்டிருக்கும். அதாவது உள்பக்கமா ஒன்று செவர் எழுப்பி அந்த ஜன்னல்களை அடிச்சிருப்பாங்க, இல்லைன்னா இரும்பு தகரங்கள் கொண்டோ அல்லது அந்த அடைக்கப்பட்டிருக்கும் முழுமையாக. அதன் பிறகு அந்த ஸ்ட்ராங் ரூம்ல இருக்கக்கூடிய கதவு, அதாவது 2 கதவுகள் இருந்தா ஒரு கதவுகள் சுவர் எழுப்பப்பட்டோ அல்லது இரும்பு தகரங்கள் கொண்டு அடைக்கப்பட்டோ அடைச்சிருக்கணும். இதனை தொடர்ந்து ஒரு கதவு மட்டுமே ஸ்ட்ராங் ரூம்ல இருக்கும். அதாவது அந்த வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்படக்கூடிய இடத்துல ஒரே ஒரு கதவு மட்டும்தான் இருக்கணும். அந்த கதவும் 2 பூட்டை கொண்டு பூட்டியிருப்பாங்க. அதாவது ஒரு பூட்டோட சாவிய தேர்தல் நடத்தும் அலுவலர் RO வச்சிருப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியோட தேர்தல் நடத்தும் அலுவலர் காஞ்சிபுரம் கலெக்டர் இருக்கிறாரு. செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா துணை RO, ARO, அந்த ARO இன்னொரு பூட்டோட சாவியை வச்சிருப்பாங்க. இந்த 2 பூட்டும் முழுமையாக நாடா சுற்றப்பட்டு சீல் வைக்கப்படும். அந்த சீல் வைக்கும் இடத்துல அரசியல் கட்சியுடைய முகவர்களோ அந்த வேட்பாளரோட முகவர்களோ இருக்கலாம். அவர்கள் விருப்பப்பட்டால் அந்த சீல் மேல ஒரு முத்திரையை பதிக்கலாம். அதாவது அந்த அருக்கு வச்சு சீல் வைப்பாங்க. நார்மலா ஒரு சீல் மட்டும் வைப்பாங்க. பட் இந்த இடத்துல என்ன பண்ணலாம்னா, அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களுடைய ஒரு முத்திரையை பதிக்கலாம். அதாவது ஒரு மோதிரம் வச்சிருக்காங்கன்னா அரசியல் சார்பற்ற ஒரு சிம்பிள், அதுல ஏதோ ஒரு எஸ்ஓ ஏஓ இருக்குன்னா அதை அவங்க ப்ரெஸ் பண்ணி ஒரு நம்பிக்கை, அந்த சீல் உடையலன்றதை உறுதிப்படுத்திக்கலாம். மீண்டும் ஓப்பன் பண்ணும்போது அந்த மாதிரியான ஒரு சீல் வைக்கிறதுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து பாதுகாப்பு அம்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு பாதுகாப்பு ப்ரொடெக்ஷன் பண்ணியிருப்பாங்க. 3 அடுக்கு அப்படின்னா முதல் லேயர்ல யார் இருப்பாங்கன்னா, அந்த சீல் வைக்கப்பட்ட ஸ்ட்ராங் ரூம் பக்கத்துல இருக்கக்கூடிய வந்து மத்திய பாதுகாப்பு, அதாவது துணை இராணுவ படையினர் தான் இருப்பாங்க. அவர்கள் அந்த ஆயுதம் ஏந்தி அந்த அறையை வந்து பாதுகாப்பாங்க. ரெண்டாவது லேயர்ல அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த சிறப்பு காவல் படையோ அல்லது ஆயுதப்படையோ AR போலீஸோ இருப்பாங்க. மூன்றாவது லேயர் தான் ரொம்ப முக்கியமான லேயரா பார்க்கப்படும். உள்ளூர் போலீசார், அந்த மாவட்டத்தை சேர்ந்த உள்ளூர் போலீசார் அங்க பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்க. தேவைப்பட்டால் போக்குவரத்து காவலர்களும் அந்த பணியை வந்து மேற்கொண்டிருப்பாங்க. இந்த ஸ்ட்ராங் ரூமோட முதல் பாதுகாப்பு அம்சம் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, அந்த அறையை வந்து யாரும் உடைச்சிடக்கூடாதுன்றதுல ரொம்ப முக்கியமா இருக்கணும். அப்போ எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை கொண்டு அந்த அறையை சுத்தி எந்த ஒரு கட்டுமானமும் இருந்துடக்கூடாது. அதாவது ஸ்ட்ராங் ரூம்குள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடாது. ஒருவேளை கலவரங்கள் நடந்து உள்ள பூந்து யாருன்னா உடைக்கிறாங்கன்னா கூட ரொம்ப ஸ்ட்ராங்கான கான்கிரீட் கொண்ட அமைப்புகள் இருக்கக்கூடியதை வந்து உறுதிப்படுத்தி தான் அந்த ஸ்ட்ராங் ரூமை பண்ணுவாங்க. முக்கியமான விஷயம் சிசிடிவி. அதாவது ஒவ்வொரு strong room சீல் வைக்கப்பட்ட இடமோ இல்லை அந்த காரிடார் வராண்டா மாதிரியான இடங்கள் அமைஞ்சிருக்குன்னா அது எல்லாமே சிசிடிவி காட்சிகளால் 24 மணி நேரமும் மானிட்டர் செய்யப்படும். அது ஸ்டோரும் பண்ணப்படும். அதுக்கான ஸ்டோரேஜ் எவ்வளவு தேவைப்படுதோ, அந்த 45 நாளுக்கு என்ன தேவைப்படுதோ அதையும் அவங்க உறுதிப்படுத்தணும். இந்த சிசிடிவி காட்சிகளில் நேரடியாக, அதாவது தினமும், அதாவது 24 மணி நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காவல் கட்டுப்பாட்டு அறை செயல்படணும். அதே மாதிரி கண்காணிப்பு அறை செயல்படணும். இந்த காவல் கட்டுப்பாட்டு அறையில ஒரு காவலர்கள், உயர் அதிகாரி காவல் ஒருவர் எப்பயுமே இருக்கணும். அதே போன்று சம்பந்தப்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலகத்தை சேர்ந்த மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒரு கெசட் ஆபீசர் சொல்லுவாங்க, அரசிதழ் அதிகாரின்னு சொல்லுவாங்க, அவர் அங்க இருக்கிறத உறுதிப்படுத்தணும். அதனை தொடர்ந்து இந்த ரெண்டு பாதுகாப்பு அம்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிசிடிவி காட்சி, அதாவது அந்த ஸ்ட்ராங் ரூமை வந்து நேரடியா பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சீல் வச்சிருக்கிறத தூரத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து கண்காணிக்கிறதுக்கு முகவர்களுக்கும் வாய்ப்பு தருவாங்க. அப்படி பண்ண முடியாத இடத்த அவங்க இருக்கக்கூடிய அறையில 24 மணி நேரமும் வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி காட்சிகளை பார்க்கலாம். அதாவது முகவர்கள் தங்குறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, ஒரு அறையோ இல்ல ஒரு கூடாரமோ ரெடி பண்ணியிருப்பாங்க. அங்க அரசியல் கட்சியோ அந்த வேட்பாளர் சம்பந்தப்பட்ட எல்லா வேட்பாளர் முகவர்களும் அங்க இருக்கலாம் 24 மணி நேரமும். அதை முன் அனுமதி பெற்றுக்கணும். யார் இருக்க போறா, அவங்க எத்தனை நாள் இருக்க போறாங்க, அவங்களுக்கு அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ், அவங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. அவங்க 24 ஹவர்ஸும் அந்த அறையை வந்து பார்த்துட்டே இருக்கலாம். அந்த சீல் இருக்கு, அந்த அந்த காரிடார் மொத்தத்தையுமே பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பண்ணியிருப்பாங்க. அதே போன்று இந்த இடத்துல வந்து தீயாலையும் பாதிப்படைச்சிடக்கூடாது, ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். வெள்ளத்தாலும் எந்தவித பாதிப்பும் அடைஞ்சிடக்கூடாது. அப்படின்றதுனால பெரும்பாலுமான இடமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் வைப்பாங்க. ஒரு மீட்டருக்கு மேல இருக்கக்கூடிய இடத்துல தான் வாக்கு எந்திரங்களை வைக்கணும்ன்றது ஒரு ரூலா இருக்கு. இதுல முக்கியமானது வாக்கு எண்ணிக்கை மையம். இந்த வாக்குப்பெட்டி எந்திரங்கள் பாதுகாப்பா வச்சிருக்காங்க இல்லையா, இந்த எந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை நடக்கும்போது தனியான இடத்துல தான் எடுத்துட்டு போய் வாக்கு எண்ணிக்கை பண்ணுவாங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கு வாயா இப்போ காஞ்சிபுரம் நாடாளுமன்றத்துனா செய்யூர், மதுராந்தகம், காஞ்சிபுரம்னா இந்த ஆறும் தனித்தனியா கவுண்டிங் நடக்கும். இது ஆறுத்தையும் கவுண்ட் பண்ணி தான் குமுலேட்டிவ் ரிசல்ட் வரும். அதுல யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த வாக்கு எண்ணி மையத்துக்கு பெட்டிகளை கொண்டு போனோம்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த strong room பக்கத்திலேயே இந்த வாக்கு எண்ணும் மையம் இருக்கிறதா பார்க்கணும். அப்படி இல்லை கொஞ்சம் வேற பில்டிங்க்கு போகணும், இல்லை ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் நடந்து போனோம்னா அந்த 200 மீட்டருக்கும் பேரிகேட்டோ அல்லது ஒரு தட்டி மாதிரியாக ஒரு அமைப்பை வந்து கட்டி இருக்கணும். அது வழியாக தான் டைரக்டா அந்த ஸ்ட்ராங் போகணும். பாயிண்ட் டு பாயிண்ட் அங்க ஆரம்பிச்சுட்டு ரைட்டோ லெஃப்டோ போனாலும் ஒரே வழியில போகணும். அது குறுக்கு எந்த வழி வருது, எந்த இடர்பாடுகளும் இல்லாம அந்த வாக்கு எண்ணும் மையத்துக்கு அந்த வாக்கு பெட்டிகளை கொண்டு போறதை உறுதிப்படுத்தணும். இதே போன்று அந்த சீலை உடைக்கிற அன்னைக்கும் சம்பந்தப்பட்ட அரசியல் முகவர்கள் இருப்பாங்க. அதே போல மற்றொரு பாதுகாப்பு அம்சம் என்னன்னா, எந்த வாகனங்களும் அந்த strong room அருகே போகவே கூடாது. ஒரு அரசு அதிகாரி, அதாவது தேர்தல் நடத்தும் அலுவலரே இந்த இடத்த ஆய்வு மேற்கொள்ள வராரு, இல்ல ஒரு கட்சியோடைய வேட்பாளர் அந்த இடத்த ஆய்வு பண்ண வராரு, அதை ஸ்ட்ராங் ரூமை வேட்பாளர் பார்க்கலாம். அனுமதி வாங்கிட்டு நாங்கள் எங்களுக்கு டவுட்டா இருக்கு, நாங்கள் கிட்ட போய் பார்க்க போறோம் அப்படின்னா அனுமதி வாங்கிட்டு அதிகாரிகள் முன்னிலையில ஆய்வை மேற்கொள்ளலாம். ஆனா அப்படி வரவங்க யாராக இருந்தாலும் வண்டியை பார்க்கிங்லேயே நிறுத்திடணும். அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறுத்திட்டாங்கன்னா அந்த காவல் கண்காணிப்பாளர்களுக்குன்னா அவங்களுடைய டேட்டா எத்தனை மணிக்கு வராங்க, அவங்க யாரு என்னன்னு ஃபுல் டீட்டெயில் வாங்கிட்டு அங்கிருந்து அவங்க நடந்து போய் தான் அந்த ஸ்ட்ராங் ரூமை வந்து விசிட் பண்ண முடியும். இந்த அளவிற்கு இந்த 45 நாட்களும் முழு பாதுகாப்பை உறுதி செய்யும் பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் தேர்தல் நடத்தும் அலுவலருக்கு தான் இருக்கு. இந்த ஸ்ட்ராங் ரூமை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு பக்கம் அரசியல் கட்சியினர் தொடர்ந்து கண்காணிக்க இருக்க போறாங்க, அவங்க முகவர்கள் இருக்க போறாங்க, காவல்துறை கண்காணிக்க போறாங்க, ஆயுதமேந்திய மத்திய ரிசர்வ் போலீசார் கண்காணிப்பில் இருக்க போறாங்க. இதே போன்று தொடர்ந்து சிசிடிவி மானிட்டர் பண்ண போறதுனால எந்தவித குளறுபடிகளோ எந்தவித வேட்பாளர்களோ கட்சியினரோ அச்சப்படக்கூடிய எந்த சம்பவம் ஏற்படாது என்பதுதான் தேர்தல் ஆணையத்துடைய அறிவுறுத்தலாக இருக்கு.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.